செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க தமிழ். Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இந்த தமிழ் இலக்கணத்துல இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, உயிரளபெடையின் இரண்டாவது வகையான இன்னிசை அளபெடை என்றால் என்ன? சரி, இன்னிசை அளபெடை என்றால் என்ன? செய்யுளில் ஓசை குறையாத போதும், செய்யுளில் ஓசை குறையாத போதும் இனிய ஓசையின் பொருட்டு, அந்த இனிய ஓசையை தருவதற்காக குறிலெழுத்துக்கள் நெடிலெழுத்துக்களாக நீண்டு அளவெடுப்பது இன்னிசை அளபெடை. மறுபடியும் சொல்ற பார்த்துக்கோங்க. செய்யுளில் ஓசை குறையாத போதும் இனிய ஓசையை தருவதற்காக குறிலெழுத்துக்கள் நெடிலெழுத்துக்களாக நீண்டு அளவெடுப்பது இன்னிசை அளபெடை. எடுத்துக்காட்டு, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இதை வந்து சாதாரணமா படிக்கும்போது எப்படி படிக்கணும்னா, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு படிக்கணும். அது ஒரு அழகான ஒரு ஓசையுடைய ஒரு குறள். ஆனால் அந்த ஓசையை இன்னும் கூட்டுவதற்காக இனிய ஓசையின் பொருட்டு இந்த கெடுப்பதும் அப்படின்னு படிக்கிறத கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்ட்டு அந்த குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களாக நீண்டு அளவெடுத்திருக்கிறது. இந்த தூ என்ற குறில் எழுத்து தூ என நீண்டு தூ என்று அளவெடுத்தது. அதாவது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து மூன்று மாத்திரையாக, இன்னும் சொல்லணும்னா தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து இரண்டு மாத்திரையாக மாறி மூன்று மாத்திரையாக அளவெடுத்தது. இதுதான் வந்து இன்னிசை அளபெடை. இந்த இன்னிசை அளபெடையில பொதுவாக இந்த உகரம் ஊவண்ணா தான் வந்து நீண்டு வரும், நீண்டு அளவெடுக்கும். நண்பர்களை மறுபடியும் ஒருத்தர் சொல்ல கேட்பாங்க. இன்னிசை அளபெடை என்றால் என்ன? செய்யுளில் ஓசை குறையாத போதும் இனிய ஓசையின் பொருட்டு, இல்ல இனிய ஓசையை தருவதற்காக குறில் எழுத்துக்கள் நெடிலெழுத்துக்களாக நீண்டு அளவெடுப்பது இன்னிசை அளபெடை. எடுத்துக்காட்டு, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இதில் உள்ள தூவானது தூ ஆக நீண்டு அளவெடுத்ததினால் இது இன்னிசை அளபெடை. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.